Hi friends, welcome to cinemarasigan. நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் இப்போ தார்சில் ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்க தமிழ் படம். படத்தோட நேம் பராசக்தி. இந்த படம் 1965களில் தமிழ்நாட்டில் நடந்த உண்மை சம்பவத்தில் கற்பனை கலந்து எடுத்ததா சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை sudhakongara டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல Sivakarthikeyan ஹீரோவா பண்ணியிருக்காரு. நெகட்டிவ் ரோல்ல Ravimohan பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி நான் எப்போதும் ரெக்வஸ்ட் பண்ற மாரி இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, Comment பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் Share பண்ணுங்க. உங்களோட சின்ன Share எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி 1959களில் நடக்கிற மாரி படம் ஸ்டார்ட் ஆகுது. ஹீரோவான Sivakarthikeyan புறநானூறு அப்படிங்கிற ஒரு மாணவர் படைக்கு தலைவரா இருக்காரு. இந்த மாணவர் படை சென்ட்ரல் கவர்மெண்டோட இந்தி திணிப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற விதமா ஒரு ரயிலை நிறுத்தி அந்த ரயிலை கொளுத்த ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டீமை கண்ட்ரோல் பண்றதுக்காக ஆல்ரெடி சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்பெஷல் போலீஸ் ஆபீசரா Ravimohan நியமிக்கப்பட்டிருப்பாரு. அவரு இந்த ரயில் எரிப்பு சம்பவத்தை தடுக்கிறதுக்காக அங்க ட்ரை பண்ணிட்டு இருப்பாரு. இருந்தாலும் இந்த டீம் ரயில் எரிப்பு சம்பவத்தை நடத்திடுறாங்க. இந்த சம்பவத்தினால ஒரு பக்கம் Sivakarthikeyan ஒரு இழப்பை சந்திக்கிறாரு. இதனால புரட்சி வேணாம், இந்த மாதிரி சண்டைகள்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கலைச்சிட்டு தன்னோட நார்மல் லைஃபுக்குள்ள போயிடுறாரு. இன்னொரு பக்கம் வில்லனான ரவிமோகனும் இந்த சம்பவத்தினால பாதிக்கப்படுறாரு. இதனால எஸ்கே மேல வெஞ்சன்ஸ் ஆகுறாரு. பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்பர்னால வேற இடத்துக்கு டிரான்ஸ்பர் ஆகி போறாரு. ஸ்டோரி மறுபடியும் 1965ல கன்னியாகுது. மறுபடியும் சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்தி திணிப்பு விஷயங்களை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இதை எதிர்க்கிறதுக்காக காலேஜ் படிச்சிட்டு இருக்க எஸ்கேவோட தம்பியான Atharvaa ஒரு மாணவர் படையை திரட்டிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிராக புரட்சி பண்ண ஆரம்பிக்கிறாரு. இந்த புரட்சியை தடுத்து நிறுத்துறதுக்காக மறுபடியும் Ravimohan வராரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் பராசக்தி. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ்ன்னு சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் தான் சொல்லலாம். ரவி கே சந்திரன் அவரோட ஒளிப்பதிவு சூப்பராகவே இருந்துச்சு. ஜிவி பிரகாஷ் அவரோட பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லாவே இருந்துச்சு. சாங்ஸ் ஓகேவா இருந்துச்சு. எடிட்டிங் படத்தோட ஃப்ளோக்கு சப்போர்ட்டா இருந்துச்சு. இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் டிசைன் டீம் 1959, 1965 இந்த காலகட்டங்கள்ல நமக்கு காட்டுறதுக்காக அவங்களால முடிஞ்ச அளவு எஃபோர்ட் போட்டிருக்காங்க. அது நல்லா தான் இருந்துச்சு. இருந்தாலும் அதுல ஏதோ ஒண்ணு மிஸ்ஸிங் அப்படிங்கிற மாரி ஃபீலை கொடுத்துச்சு. 100% நம்ம அந்த உலகத்துக்குள்ள போன மாரி ஃபீல் கிடைக்கல. ஏதோ ஒன்று மிஸ்ஸிங்கா தான் எனக்கு தோணுச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தை நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் சொல்லணும்னா எஸ்கே அவரோட பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. Atharvaa நீட்டான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. Ravimohan நெகட்டிவ் கேரக்டரை நல்லாவே ஹேண்டில் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் அவரோட பர்ஃபார்மன்ஸ் ஒரே மாதிரி இருக்கிற மாரி எனக்கு லைட்டா ஃபீலை கொடுத்துச்சு. இவங்களை தவிர படத்தில் நடித்த மற்ற ஆக்டர்ஸ் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாங்க. அடுத்ததான் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளேல படத்தோட ஃபர்ஸ்ட் 15 மினிட்ஸ் பயங்கர சுவாரஸ்யமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் படம் கொஞ்சம் கொஞ்சமா டவுன் ஆக ஆரம்பிச்சிச்சு. நெக்ஸ்ட் படம் இன்ட்ரோல் பிஃபோர் தான் சுவாரஸ்யம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகி பீக்ல இன்ட்ரோல் முடிச்சிருந்த மாதிரி இருந்துச்சு. இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளேல இன்பிட்வீன்ல படம் சுமாரா போனதுக்கு முக்கியமான காரணம் எஸ்கேக்கும் ஸ்ரீலீலா இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்க லவ் போர்ஷன் தான். இந்த போர்ஷன் அந்த அளவு சுவாரஸ்யமா இல்லை, அந்த அளவு எஃபெக்டிவா இல்லை. இதனால ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளே இன்பிட்வீன்ல ஸ்லோவா போற மாதிரி தான் எனக்கு ஃபீலை கொடுத்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட பிரச்சனை மாதிரி பட்டது இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்கிரீன் பிளே தான். செகண்ட் ஹாஃபோட ஸ்டார்டிங்லேயே ஒரு சாங்கை தேவையில்லாம வச்ச மாதிரி தான் ஃபீலா இருந்துச்சு. ஏன்னா பீக்ல முடிச்ச இன்டர்வலோட கண்டினியூட்டில ஏதாவது சுவாரஸ்யமா பண்ணாம ஒரு சாங்கை வச்சு அந்த சுவாரஸ்யத்தை குறைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் படம் கொஞ்சம் கொஞ்சமா கமர்ஷியலா ஒரு ஹீரோயிக் மூமெண்ட்ல கொண்டு போற மாதிரி தான் இருந்துச்சு. ஹீரோ வில்லன் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்க கான்ஃபிளிக்டா தான் படம் போற மாதிரி எனக்கு ஃபீலை கொடுத்துச்சு. இந்த மொழி திணிப்பு அப்படிங்கிற விஷயம் செகண்டரி பாத்துக்குள்ள போயிருச்சோ அப்படிங்கிற மாரி ஃபீலை கொடுத்துச்சு. அந்த மாதிரி தான் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேய இவங்க ப்ரெசென்ட் பண்ணியிருந்த மாதிரி தான் எனக்கும் தோணுச்சு. ஸோ செகண்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளே ஒரு ஃபிளாட்டான ஹீரோ வில்லன் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்க சண்டையா தான் ஃபீல் ஆனிச்சே தவிர இந்த மொழி திணிப்பு அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் டவுன் லெவல்ல இவங்க கொண்டு போயிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆனிச்சு. இதனால இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்கிரீன் பிளேல எந்த லெவல் இம்பாக்ட் கொடுக்கணுமோ அந்த இம்பாக்ட் எனக்குள்ள கொடுக்கல. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட லென்த்தை இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வர லவ் போர்ஷன்ஸ் எல்லாம் இன்னும் கொஞ்சம் ட்ரிம் பண்ணியிருக்கலாம். ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் சூப்பராக இருந்துச்சு. இந்த படத்துல நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் நீட்டா இருந்துச்சு. இந்த படத்துல வர வசனங்களும் சூப்பரா இருந்துச்சு. இந்த படத்தோட first half screen play okay okay அப்படிங்கிற லெவல்ல சுவாரஸ்யமா தான் போணுச்சு. பட் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்கிரீன் பிளே தான் எனக்கு ரொம்ப சுமாரா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த படம் எந்த லெவல் எமோஷனல் இம்பாக்டை கொடுத்துருக்கணுமோ அந்த லெவல் எமோஷனல் இம்பாக்டை கொடுக்கல. அதுக்கேற்ற செகண்ட் ஹாஃப் ஸ்கிரீன் பிளேயை இவங்க பண்ணல அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இந்த படம் இப்போ தேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்கு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே cinemarasigan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.